ரொம்ப ரொம்ப துயரமான ஒரு சம்பவம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. 241 பேருக்கு மேலே இந்த துயர சம்பவத்தில் இறந்து போயிருக்காங்க. ஏர் இண்டியாவுடைய விமானத்தில் பயணம் மேற்கொண்டவங்க மட்டும் இல்லாமல் அது போய் விழுந்த இடங்கிறது ஒரு காலேஜ் கேம்பஸாக இருந்திருக்கு. அங்கே படிச்சுக்கிட்டு இருந்த மாணவர்களுடைய உயிர்கள் கூட பலியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் பார்க்க முடியுது. இந்த விபத்தில் பலியானவர்களுடைய கதைகள் இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்கு. அதெல்லாம் பார்க்க பார்க்க அந்த வலி இன்னும் அதிகமாகிட்டே தான் இருக்குது. இவ்வளோ மோசமான விபத்துங்கிறது எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி முழுமையான ஒரு ரிவ்யூ அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து பல பேர் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் சரியான ரீசன்ஸ் அப்படிங்கிறது நமக்கு விமானத்துடைய பிளாக் பாக்ஸ் கிடச்சதுக்கப்புறமா தான் சொல்ல முடியும் அப்படிங்கிறது தான் இப்போ முதல் கட்டத்தில் நமக்கு தெரியக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இந்த விபத்தில் ரெண்டு நிறுவனங்களுடைய பெயர்கள் வந்து சம்மந்தப்பட்டிருக்கு. ஒன்று ஏர் இண்டியா, இன்னொன்று போயிங். இந்த ரெண்டு நிறுவனங்களும் இந்த விபத்தை தவிர்த்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அதை தான் இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த மோசமான விபத்து தவிர்க்கப்பட்டிருக்கலாமா முடியாதா அப்படிங்கிறது தான். வாங்க. வாழ்க்கையில் என்ன வேணால், எப்போ வேணால், எந்த நொடி வேணால், எது வேணால் நடக்கலாம் அப்படிங்கிறது இந்த சம்பவம் பார்த்ததுக்கப்புறமா அப்படியே சம்மட்டியில் அடித்த மாதிரி திரும்ப திரும்ப தோணிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா இதில் பயணம் பண்ணவங்களுடைய கதைகளை படித்தா அப்படி தான் தோணுது. ஒருத்தர் லண்டனில் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. தன்னுடைய ஃபேமிலியை ஒட்டுமொத்தமாக அங்கே ஷிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு பல வருஷமாக அதுக்கான முயற்சியை வந்து எடுத்துகிட்டு இருந்திருக்காரு. அவங்க ஒய்ஃப் வந்து டாக்டர், 3 குழந்தைங்க. பல வருட போராட்டத்துக்கு அப்புறமா பக்காவாக பிளான் பண்ணி பேப்பர்ஸ்லாம் முடிச்சுட்டு ஃப்ளைட்டில் ஏறி சந்தோஷமாக ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு டேக் ஆஃப் ஆகிறாங்க. அவங்க டேக் ஆஃப் ஆன 5 நிமிஷத்தில், அதாவது அந்த செல்ஃபி எடுக்கப்பட்ட 5 நிமிடங்களில் அந்த ஒட்டுமொத்த குடும்பமே இறந்து போயிடுச்சு. அதே மாதிரி இன்னொரு பெண்ணுடைய கதையை பாருங்கள். ஜனவரி மாதம் தான் கல்யாணம் ஆயிருக்கு. கல்யாணம் முடிஞ்ச உடனே லண்டனுக்கு வந்து ஹஸ்பண்ட் போயிருக்காரு. அவரை பார்க்கறதுக்காக விசா கிடச்சி இப்போ தான் ட்ராவல் பண்ணுறாங்க அந்த புதுசாக கல்யாணமான அந்த மனைவி. லண்டனுக்கு போய் புதிய வாழ்க்கையை தொடங்கணுங்கிற கனவோடு அவங்களுடைய பயணம் தொடங்குச்சு. ஆனால் அது வித்தின் அ செகண்ட்லேயே அவங்களுடைய பயணங்கிறது முடிவுக்கு வந்துருச்சு. இப்படி நிறைய பேருடைய கதைகள், 4 வயசு குழந்தையோடு இருக்கக்கூடிய ஃபேமிலி, அண்ணன் தம்பிங்க, ஒன்றா வேலை செய்யக்கூடிய கொலீக்ஸ்னு எல்லாருடைய விஷுவல்ஸ் வீடியோஸ்லாம் பார்த்தா அவ்வளவு வலி வந்து அதிகமாகுது, வேதனை அதிகமாகுது. இந்த அளவுக்கு இவ்வளோ பேர் இறந்து போகிறதுக்கு, இவ்வளோ மோசமான ஒரு விபத்து ஏற்படுறதுக்கு காரணம் என்ன? ஒரு விபத்துனா எப்படி வேணால் நடக்கலாம், அது எதிர்பாராத ஒன்று, அவ்வளோதான். நம்ம எவ்வளோ சேஃபாக வண்டி ஓட்டினாலும் எதிர்பாராத விதமாக ஏதாவது ஒரு விபத்துங்கிறது நடக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் நீங்கள் ஒரு ஊருக்கு வண்டி எடுத்துகிட்டு போகிறீங்க, அது சேஃபான வண்டின்னு தெரிஞ்சு நீங்கள் வண்டி எடுக்கிறீங்கன்னா வேறு விஷயம். ஆனால் அது பிரேக்கு பிடிக்கல, பிரேக் ஃபெயிலியராக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சும் அந்த வண்டியை நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா அது எப்படி விபத்தாகும்? அது தெரிஞ்சே நடக்கக்கூடிய ஒன்று.
கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு விஷயம்தான் இந்த விமான விபத்துலேயும் நடந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு கேள்விங்கிறது பல வகையில் பல பேரால் உருவாக்கப்படுது. இந்த கேள்வி எங்கேருந்து தொடங்குது அப்படின்னா, நிறைய பேர் வந்து போடக்கூடிய ரிவ்யூஸ்லேருந்து தான் தொடங்குது. இந்த விபத்து நடந்த உடனேயே நிறைய பேர் வந்து அவங்களுடைய இன்ஸ்டா போஸ்ட்டில், ட்வீட்டில், ஃபேஸ்புக் போஸ்ட்டில் தொடர்ந்து எழுதியிருக்காங்க. என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா, ஏர் இண்டியாவை பயன்படுத்துறதுங்கிறது இந்த மாதிரியான மோசமான நைட் மேராக தான் மாறிக்கிட்டு இருக்கு. நாங்கள் இது வரைக்கும் பயணம் செஞ்சதில் ஏர் இண்டியாவில் பயணம் செஞ்சது தான் ரொம்ப ரொம்ப வந்து கவலை அளிக்கக்கூடிய ஒன்றா இருந்திருக்கு. நிறைய டிஸ்கம்ஃபர்ட்டையும் மோசமான எக்ஸ்பீரியன்ஸையும் உருவாக்குன ஒரு ஏர்லைனாக அது இருக்குது. அந்த ஏர்லைன் தான் இன்றைக்கி இப்படி ஒரு விபத்தையும் சந்திச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறாங்க. ஒரு ஊடகவியலாளர் வந்து அவங்களுடைய கருத்தை கூட இதே மாதிரி பதிவு பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து ஃபஸ்ட் டைம் லண்டனுக்கு கிளம்புறாங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாக மெமரபுளாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிருக்காங்க. ஆனால் ரொம்ப ஒஸ்ட்டாக தான் இருந்தது. அவங்க போக வேண்டிய பிளெயினுங்கிறது 2 ஹவர்ஸ் வந்து அப்படியே வெயிட்டிங்லேயே இருந்திருக்கு. ஃப்ளைட்டுக்குள்ளேயே அவங்க இருந்திருக்காங்க. 2 ஹவர்ஸ்க்கு அப்புறமா வெளியில் அனுப்பப்பட்டு வேறு ஃப்ளைட்டில் வந்து அவங்க மாற்றப்பட்டிருக்காங்க. இதுலேயே கிட்டத்தட்ட 5 ஹவர்ஸ் டிலே ஆயிருக்கு. 5 ஹவர்ஸ் டிலேவோட தான் அவங்க லண்டனுக்கு போய் சேர்ந்துருக்காங்க. சேர்ந்ததுக்கப்புறம் தான் தெரியுது அவங்க லக்கேஜை இந்தியாவிலே விட்டுட்டு வந்திருக்காங்க ஏர் இண்டியா. அதுக்கப்புறம் 3 நாள் கழித்து தான் அவங்களுடைய லக்கேஜுங்கிறது வந்து சேர்ந்துருக்கு. அதுக்குள்ளே அவங்களுக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாத்தையுமே அவங்க அங்கே வாங்க வேண்டிய சூழலுங்கிறது வந்திருக்கு. அதுக்கு நிறைய பணமும் செலவாயிருக்கு. இப்படி பல பேருடைய எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது ஏர் இண்டியாவில் சமீப காலமாக ரொம்ப மோசமான ஒன்றா தான் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அவங்களோட ஃப்ளைட்ஸ்லாம் ரொம்ப டிலேவாக இருக்குது. ரொம்ப மோசமான சர்வீசஸ் அவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. சரியான பதில்கள் அப்படிங்கிறது அவங்கக்கிட்ட இல்லை இப்படின்னு ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை வந்து ஏர் இண்டியா மேலே வைக்கிறாங்க. இது ரீசன்ட் டேஸ்லன்னு இல்லை, கடந்த ஒரு சில வருடங்களாகவே இதே மாதிரியான ஒரு குற்றச்சாட்டுகள் தான் இருந்துச்சு. டாட்டா வந்து ஏர் இண்டியாவை வாங்கினதுக்கப்புறமா இந்த நிலைமை மாறப்போகுது, பயங்கரமாக மாறப்போகுது அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ரொம்ப ஹையாக மாறுச்சு. ஆனால் தொடர்ந்து இதே மாதிரி தான் ஏர் இண்டியா செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத அந்த ரிவ்யூஸில் வந்து நம்மளால் பார்க்க முடியுது. இன்றைக்கி ஏர் இண்டியா இந்தியாவில் 2வது மிகப்பெரிய ஒரு ஏர்லைனாக இருக்குது. டாட்டா அவங்க நடத்திக்கிட்டு இருந்த விஸ்டாரா, ஏஎக்ஸ் கனெக்ட்டுங்கிற நிறுவனங்களை எல்லாம் ஏர் இண்டியாவோட ஒன்றா மர்ஜ் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் இந்தியாவுடைய செகண்ட் பிக்கஸ்ட் ஏர்லைனாக இண்டிகோவுக்கு அடுத்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க ஏர் இண்டியா. கிட்டத்தட்ட 150க்கு மேலான ஃப்ளைட்ஸுங்கிறது ஏர் இண்டியாவோட கண்ட்ரோலில் இருக்குது. இவ்வளோ தூரம் இவ்வளோ பிரம்மாண்டமாக வளர்ந்துருக்கக்கூடிய ஏர் இண்டியா தான் இவ்வளோ மோசமான கெட்ட பேருங்கிறத வாங்கியிருக்காங்க. ஆனால் ஏர் இண்டியா தொடக்கத்தில் அப்படி இல்லை. ஏர் இண்டியாவோட வரலாறு எடுத்து பார்த்தா அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒன்றா இருக்கும். ஏர் இண்டியா அப்படிங்கிற ஒரு நிறுவனம் உருவாகிறதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தவர் JRD Tata. 1932வது வருஷம் பிரிட்டிஷுடைய இம்பீரியல் ஏர்வேஸுடைய மெயில்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கான ஒரு கான்ட்ராக்ட் அப்படிங்கிறது டாட்டாக்கு கிடைக்கிது. அதை பேஸ் பண்ணி தான் முதல் முதல்ல டாட்டா கம்பெனியோடைய ஏவியேஷன் டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறது உருவாக்கப்படுது.
ஆரம்பித்த ஒரு வருஷத்துலேயே ஒரு டன்னுக்கு அதிகமான மெயில்ஸை வந்து விமான போக்குவரத்து மூலமாக டாட்டாவுடைய ஏவியேஷன் டிபார்ட்மெண்ட் வந்து டெலிவரி பண்ணியிருந்தாங்க. அந்த முதல் சக்ஸஸ் உருவாகிறதுக்கு காரணமே ஜேஆர்டி டாட்டா தான். ஏன்னா அவருக்கு பறக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். அந்த வெற்றி அடிப்படையை வச்சு 1938 டாடா ஏர்லைன்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம்ங்கிறது உருவாக்கப்படுது. கமர்ஷியலான ஃப்ளைட்ஸை வந்து அவங்க வந்து ரன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இரண்டாம் உலகப் போருங்கிறது முடிவுக்கு வருது. முடிவுக்கு வந்ததுக்கப்புறமா இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்க போகுது அப்படிங்கிற ஒரு சூழல் உருவான சமயத்தில் தனியாக ஒரு ஏர்லைன் நிறுவனத்தை உருவாக்கணும் அப்படிங்கிற முயற்சியில் இறங்குறாரு ஜேஆர்டி டாட்டா. அதன் அடிப்படையில் 1946வது வருஷம் ஜூலை மாதம் 29ஆம் தேதி ஏர் இந்தியா நிறுவனம் அப்படிங்கிறது தொடங்கப்பட்டுச்சு. ஏர் இந்தியாவோட முக்கிய கோல் என்னவாக இருந்ததுன்னா, வெளிநாடுகளுக்கு பயணிகளை கொண்டு போகிறது, வெளிநாட்டு பயணிகளை இந்தியாவுக்கு கொண்டு வர்றது தான் அவங்களுடைய முக்கியமான பணியாக இருக்கணும் அப்படின்னு யோசிச்சார் ஜேஆர்டி டாட்டா. இன்டர்நேஷ்னல் ஏர்வே தான் அவருடைய பெரிய கான்சன்ட்ரேஷனாக இருந்துச்சு. அதுக்காகவே செதுக்கி செதுக்கி ஏர் இந்தியாவை உருவாக்குனார். இந்தியாவுக்கு விடுதலை கிடைச்ச சமயத்தில் இந்தியாவை பற்றின ஒரு பெரிய மதிப்புங்கிறது உலக நாடுகள் மத்தியில் இல்லை. ஆனால் அந்த மதிப்பை பெரிய அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணதில் மிக முக்கியமான பங்குங்கிறது ஏர் இந்தியாவுக்கு இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு டாப் நாச்சில் அவங்களுடைய சர்வீஸ் அண்ட் குவாலிட்டிங்கிறது இருந்துச்சு. ஏர் இந்தியாவுடைய சர்வீஸ் மாதிரி தான் எல்லா ஏர்லைனுடைய சர்வீஸும் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பெஞ்ச் மார்க்கை உருவாக்குனார் ஜேஆர்டி டாட்டா. சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் உருவாக்கப்பட்ட சமயத்தில் கூட ஏர் இந்தியாவை பார்த்து அவங்கள மாதிரி நாமளும் சர்வீஸ் கொடுக்கணும், அதை ஸ்டடி பண்ணுங்க அப்படின்னு சிங்கப்பூர் அரசு சொல்லக்கூடிய அளவுக்கு சர்வீஸுங்கிறத மெயின்டைன் பண்ணாங்க ஏர் இந்தியா. இன்ஃபேக்ட் வந்து இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறமா ஏர் இந்தியாவை முழுமையாக இந்திய அரசுக்கு சொந்தமான ஒரு நிறுவனமாக மாற்றினப்போ கூட சம்பளமே வாங்காமல் ஏர் இந்தியாவுடைய சேர்மேனாக இருந்து ஏர் இந்தியாவை தொடர்ந்து வழி நடத்தினவர் ஜேஆர்டி டாட்டா. டாட்டா குழுமத்தில் அதனால் நிறைய பிரச்சனைகள் கூட உருவாச்சு. அவர் தேவையில்லாமல் வந்து நம்ம கம்பெனிக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு கம்பெனிக்கு போய் வேலை செஞ்சிட்ருக்காரு, அதுக்கு நேரம் ஒதுக்குறாரு அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் இது நான் உருவாக்குன நிறுவனம், என்னுடைய கனவு இது, இதை நான் விட முடியாதுன்னு சொல்லி ஜேஆர்டி டாட்டா தன்னுடைய இறுதி காலம் வரைக்குமே ஏர் இண்டியாவுக்கான வழிகாட்டியாகவே இருந்தார். அப்படி ஒரு பெஞ்ச் மார்க்காக டாப் குவாலிட்டியில் இருந்த ஒரு நிறுவனம் தான் இன்றைக்கி இவ்வளவு தூரம் கெட்ட பேர் அப்படிங்கிறத வாங்கியிருக்கு. இது வாங்கினதுக்கான காரணம் அப்படிங்கிறத என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஏர் இண்டியாங்கிறது ஜேஆர்டி டாட்டாவுடைய தலைமை கீழேருந்து மாறினதுக்கப்புறமா இந்தியாவுடைய பியூரோக்ரஸிக்குள்ளே போய் மாட்டிக்கிச்சு. ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியை பற்றி பெருசாக தெரியாதவங்க, அனுபவம் இல்லாதவங்க ஏர் இண்டியாவுடைய சேர்மன்ஸாக வந்து உட்காரும்போது அதை சரியாக வழிகாட்ட முடியாமல் தவறிட்டாங்க. அதே சமயத்தில் அவங்க எடுக்க வேண்டிய முக்கியமான டெசிஷன்ஸ் எல்லாமே மினிஸ்டரை கேட்டு தான் செய்யணும் அப்படின்னு மினிஸ்ட்ரிக்கு கீழே செயல்பட்டதால் பல முக்கியமான முடிவுகள் எடுக்கப்படாமலேயே அது அப்படியே தேங்கி போய் தன்னுடைய குவாலிட்டியை இழந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மிக முக்கியமான ப்ராப்ளம்ங்கிறது எப்போ வந்துச்சு அப்படின்னா, ரெண்டு கம்பெனி மெர்ஜ் ஆனப்போ தான். அதாவது ஏர் இண்டியா இன்டர்நேஷ்னல் அப்படிங்கிறது வெளிநாடு பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு நிறுவனமாக இருந்துச்சு. இந்தியன் ஏர்லைன்ஸ் அப்படிங்கிறது உள்நாட்டு விமான போக்குவரத்து சேவையை செய்யக்கூடிய ஒரு நிறுவனமாக இருந்துச்சு. ரெண்டும் ஒரே கம்பெனிக்கு கீழே இருந்தாலும் தனித்தனி கம்பெனியாக அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதை ரெண்டுத்தையும் ஒன்றா 2000க்கு அப்புறமா மர்ஜ் பண்ணாங்க. அதுதான் பெரிய அளவுக்கான நஷ்டத்தை உருவாக்க ஆரம்பிச்சது. ஏர் இந்தியா தொடர்ந்து நஷ்டத்தில் இயங்க ஆரம்பிச்சது. அதிகமாக நஷ்டத்தில் இயங்கினதுனால பெரிய அளவுக்கு மெயின்டெனன்ஸ் பண்ண முடியல, ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியலன்னு ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்குள்ளே ஏர் இண்டியாங்கிறது போய் விழுந்துச்சு. இப்படிப்பட்ட சூழலில் தான் ஏர் இண்டியாவை பல வருஷங்களாக விற்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க மத்திய அரசு. அதுக்கப்புறம் மறுபடியும் 2022வது வருஷம் ஜனவரி மாதம் 27ஆம் தேதி ஏர் இண்டியா அப்படிங்கிறது மறுபடியும் டாட்டாவுடைய கைகளுக்கே போச்சு. தன்னுடைய லெகசியை டாட்டா மறுபடியும் காப்பாற்றிருச்சு. எந்த டாட்டா கிட்டேருந்து ஏர் இண்டியாங்கிறது இந்திய அரசுக்கிட்ட போச்சோ திரும்ப அதே டாட்டா கிட்ட வந்து ஏர் இண்டியா வந்துருச்சு. இனிமேல் ஏர் இண்டியாவுடைய முகமே மாறிடும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புலாம் உருவாச்சு. ஆனால் தொடர்ந்து அந்த எதிர்பார்ப்புகள்லாம் பெரிய அளவுக்கு பூர்த்தி ஆகாமலே தான் இருந்திருக்கு அப்படிங்கிறத இப்போ ரீசெண்டாக பார்க்கக்கூடிய அந்த ரிவ்யூஸில் வந்து நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் அதே சமயத்தில் டாட்டா வந்து ஏர் இண்டியாவை கைவிடலை, அதை ரிஃபார்ம் பண்ணுறதுக்கான பல முயற்சிகளை வந்து தொடர்ந்து எடுத்துக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. 2023 பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி ஏர் இண்டியா கிட்டத்தட்ட 470 புது ஏர்கிராஃப்ட் வாங்குறதுக்கு ஏர்பஸுக்கும் போயிங்க்கும் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி 2024 இன்னும் 100 ஏர்கிராஃப்டை வாங்குறதுக்கு ஏர்பஸுக்கு இன்னொரு ஆர்டருங்கிறத ஏர் இண்டியா கொடுத்துருந்தாங்க. ரீசெண்டாக அவங்களுடைய லோகோ சேஞ்சிலேருந்து மார்க்கெட்டிங் கேம்பெயின்ஸ்லாம் அதை தான் காட்டிகிட்டு இருந்துச்சு. ஏர் இண்டியாவை டோட்டலாக மாற்றி பேஸ்லேருந்து ஆரம்பித்து அதை முன்னாடி எப்படி ஒரு டாப் நாச்சில் இருந்துச்சோ அதே மாதிரியான ஒரு டாப் நாச்சில் கொண்டு வரணுங்கிற முயற்சிங்கிறத டாட்டா எடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஆனால் அந்த வேகம் பத்தலை அப்படிங்கிறது தான் இந்த சம்பவத்துலேருந்து நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஏர் இண்டியா ரொம்ப கவனக்குறைவாக வந்து அவங்களுடைய சர்வீஸை ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் இந்த மோசமான ரிவ்யூஸ்லேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். அதை சரி பண்ணுறதுக்கு டாட்டா குழுமம் போதிய அளவுக்கு அதில் கவனம் செலுத்தவே இல்லையோ அப்படிங்கிறது தான் இப்போ கேள்விக்குறியாகவே மாறி இருக்கு. டாட்டா குழுமத்தின் மேலே இப்படி ஒரு கேள்வி எழும்புது அப்படின்னா போயிங் நிறுவனத்தின் மேலே இன்னொரு பெரிய கேள்வி அப்படிங்கிறது எழும்புது. அது என்ன கேள்வி அப்படின்னா, இந்த விமானம் பாதுகாப்பான ஒன்று தானா? அப்படி விபத்துக்குள்ளான இந்த விமானத்துடைய சீரீஸ் அப்படிங்கிறது 7878 அப்படிங்கிற மாடல். இந்த விமானம் அப்படிங்கிறது ஒரு போயிங்குடைய தயாரிப்பு. இந்த ட்ரீம்லைனர் சீரீஸில் அப்படி என்ன பிரச்சனை இருக்குது? இந்த சீரீஸில் ஒரு சில விமானங்கள் டோட்டலாக கிரவுண்ட் ஆகிருக்கு. அதாவது 2013 US and UK aviation agencies வந்து இந்த 787 சீரீஸில் இருக்கக்கூடிய விமானங்களில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறதுக்காக அதை சரி செய்யுங்க, அது சரி செய்யாமல் விமானத்தில் பறக்கிறதுக்கு அனுமதி கிடையாது அப்படின்னு இடைக்கால தடை அப்படிங்கிறத பிறப்பிச்சிருந்தாங்க. இப்படி தடை விதிக்கக்கூடிய அளவுக்கு என்ன பிரச்சனை இருந்துச்சுன்னு பார்த்தா ஒரு பிரச்சனை இல்லை, நிறைய பிரச்சனை அப்படிங்கிறது அந்த சமயத்தில் இருந்திருக்கு. ஃபியூயல் லீக்ஸ் இருந்திருக்கு, காக்பிட் விண்டோவில் வந்து கிராக் இருந்திருக்கு, பிரேக் ப்ராப்ளம்ஸ் இருந்திருக்கு, எலக்ட்ரிக்கல் ஃபயர் வந்து உருவாயிருக்கு, இதில் பயன்படுத்தப்பட்ட பேட்டரிங்கிறது லீக் ஆக வாய்ப்பு இருக்குது, அதனால் அதை சரி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது மட்டும்தான் பிரச்சனையான்னு பார்த்தா அதான் இல்லை.
இந்த 787 சீரீஸில் நிறைய சேஃப்டி இஷ்யூஸ் இருக்குது. இது பாதுகாப்பில்லாத ஒரு விமானம். அப்படி பாதுகாப்பு இல்லாத ஒரு விமானத்தை தயாரித்து தான் விற்பனைக்கு கொண்டு வந்திருக்காங்க போயிங் அப்படின்னு சொல்லி அந்த நிறுவனத்தில் வேலை பார்த்த ஒருத்தர் விசில் ப்ளோயராக வந்து கோர்ட்டில் வந்து கேஸுங்கிறத போடுறாரு யூஎஸில். அவருடைய பேர் ஜான் பெனட். அவர் மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில ஊழியர்களும் ஆமாம் போயிங்கில் வந்து நிறைய தவறான நடவடிக்கைகள் வந்து செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கேஸ் அப்படிங்கிறத நடத்துகிறாங்க. இப்படி விசில் ப்ளோயராக அவர் வெளியில் வந்து சொன்னதுக்கப்புறமா நிறைய இஷ்யூஸ் அப்படிங்கிறது உருவாச்சு. போயிங் நிறுவனம் வந்து இல்லை ஒரு பொய் சொல்கிறாரு, தவறாக வந்து ப்ரொபகண்டா பண்ணுறாரு அப்படின்னு அவர் மேலே வந்து குற்றச்சாட்டு அப்படிங்கிறத வச்சாங்க. இது அடிப்படையாக வச்சு நெட்ஃப்ளிக்ஸில் ஒரு டாக்குமெண்ட்ரி அப்படிங்கிறது கூட தயாரிக்கப்பட்டு வெளியிடப்பட்டுச்சு. ஆனால் அந்த வழக்கு நடந்துக்கிட்டு இருந்த சமயத்திலேயே மர்மமான முறையில் ஜான் பென்னட் இறந்து போகிறார். அவருடைய உயிரற்ற உடல் தான் கண்டுபிடிக்கப்படுது. அந்த உடலில் ஒரு புல்லட் காயம் அப்படிங்கிறது இருக்குது. அந்த புல்லட் காயத்தை பார்த்தா அவரே அவரை வந்து சுட்டுக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது அப்படிங்கிற மாதிரி கேஸுங்கிறத முடிச்சிட்டாங்க. ஆனால் இந்த வழக்கு விசாரணை நடக்கும்போது அவருடைய மரணம்ங்கிறது மர்மமான முறையில் நடந்திருக்கு அப்படின்னா அந்த மரணத்தில் போயிங் நிறுவனத்துக்கும் கண்டிப்பாக சம்பந்தம் இருக்கும் அப்படிங்கிற குற்றச்சாட்டுங்கிறது வைக்கப்பட்டுச்சு. இன்றைக்கி வரைக்கும் அதுக்கான கிளியர் பிக்சர் அப்படிங்கிறது கிடைக்கல. இப்போ வரைக்கும் அஃபிஷியலாக அந்த கேஸ் அப்படிங்கிறது அவரே அவருடைய உயிரை எடுத்துக்கிட்டாருங்கிற மாதிரி முடிக்கப்பட்டிருக்கு. ஸோ ஒரு பாதுகாப்பு இல்லாத விமானம் தான் ஏர் இண்டியாவுடைய பயன்பாட்டுக்கு இருந்திருக்கோ அப்படிங்கிற ஒரு கேள்விங்கிறது வருது. இந்த விபத்துக்குள்ளான இந்த விமானம்ங்கிறது தயாரிக்கப்பட்டு 13 வருடங்கள் கிட்ட ஆயிருக்கு. 10 வருடங்கள் கிட்ட ஏர் இண்டியாவுடைய பயன்பாட்டில் இருந்திருக்கு. இவ்வளோ வருஷம் கழித்து அந்த ஆக்சிடென்ட் நடக்குது அப்படிங்கிறதுனால அது விமானத்துடைய கோளாறாக இருக்க வாய்ப்பு இல்லை, அது வேறு ஏதாவது ஒரு டெக்னிக்கல் ரீசன்ஸாகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் எது சரி எது தவறு அப்படிங்கிறத நம்மளால் இப்போதைக்கு உறுதியாக சொல்ல முடியாது. இதை பற்றி தீவிரமான வெளிப்படையான விசாரணை அப்படிங்கிறது நடத்தப்படணும். அந்த விசாரணையுடைய முடிவில் இருந்து தான் நமக்கு பல கேள்விகளுக்கான பதில்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். ஆனால் இப்போ இந்திய அரசு வந்து ஏர் இண்டியா கிட்ட நீங்கள் எவ்வளோ விமானங்கள் வச்சுருக்கீங்க, அது எப்போ வாங்கின விமானங்கள், எவ்வளோ வயசாகுது, அதுக்கு எந்த மாதிரியான கண்டிஷனில் இருக்குன்னு ரிப்போர்ட் கொடுங்க அப்படின்னு டாடா குரூப்பு கிட்ட கேட்டிருக்காங்க. ஆனால் 3 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஏர் இண்டியாங்கிறது இந்திய அரசுக்கிட்ட தானே இருந்துச்சு, அவங்கக்கிட்ட டேட்டா இல்லையா? அதே ஃப்ளைட்டை வச்சு தானே டாடா குரூப்பும் அந்த நிறுவனத்தை நடத்திட்டு இருந்திருக்காங்க. ஸோ இப்படி ப்ளேம் கேம் ஆடாமல் இறந்து போன உயிர்களுக்கு சரியான நியாயம் கிடைக்கணும் அப்படின்னா அதற்கான நேர்மையான ஒரு விசாரணைங்கிறது நடத்தப்படணும். அது சீக்கிரத்தில் நடக்குங்கிற நம்பிக்கையோடு நம்ம எதிர்பார்த்து காத்துட்ருப்போம். இந்த மாதிரி இன்னொரு விபத்து நடக்காமல் இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த வீடியோ பண்ணுறதுக்கு எனக்கே விருப்பம் கிடையாது. ஆனால் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதை பற்றி பேசியே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் பேசுகிறேன். இதே மாதிரி இன்னொரு சம்பவத்துக்கு பேச வேண்டிய, இன்னொரு வீடியோ போட வேண்டிய ஒரு சூழல் வராமல் இருந்தால் நல்லாயிருக்கும். சரி, ஓகே பிக் பஸ், அடுத்து இன்னொரு கண்டென்ட்டில் உங்களை வந்து பார்க்குறேன். பை.